அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முக்கிய முன்னெடுப்பாக அக அமைதி தியானத்தின் வாயிலாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகின்றன. அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து பத்தொம்போது மார்ச் காலை ஐந்து மணி துவங்கி நடைபெறும் இந்திய நேரப்படி. இதில் கலந்து கொள்வதற்கு நீங்கள் வந்து இங்கே இருக்க கியூஆர் கோடை பயன்படுத்திக்கலாம், அல்லது வந்து மேலே இருக்க வாட்ஸ்அப் எண்ணை பயன்படுத்திக்கலாம், அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை பயன்படுத்தியும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு முறை பதிவு செய்துட்டீங்கனாலே போதும், அடுத்தடுத்து நம்ம பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டே இருக்குது. இது கட்டணம் இல்லாத பயிற்சி வகுப்புகள். அதில் வந்து நீங்கள் தொடர்ந்து கலந்து கொள்ள முடியும். உங்களுக்கு எவ்வளோ நாள் விருப்பம் இருக்கோ அது வரைக்கும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்வில் உங்கள் அகமைதியில் ஒரு மேம்பாடு ஏற்படும் வரை நீங்கள் தொடர்ந்து கலந்து கொண்டே இருக்கலாம். இது சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பு. ஆனால் இது கட்டணம் இல்லாமல் இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் பதிவு செய்துட்டு வராமல் இருக்க வேணாம். ஏன்னா பயிற்சி செய்தால் தான் அந்த மாற்றம் கிடைக்கும். அதனால் சரியான நேரத்தில் வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.